பொதுவாக 2026 விருச்சகத்தில் பிறந்தவங்களுக்கு போன வருஷத்தை விட கண்டிப்பாக சிறப்பாக இருக்க போகுது. அதுக்கு 2-3 காரணங்களை சொல்லணும். முதல்ல இந்த ஜூன் மாதம் 1ஆம் தேதிக்கு அப்புறம் குரு பகவான் பெயர்ச்சி பெற்று 5ஆம் பாவாதிபதியும் குடும்பாதிபதியுமாக இருக்கக்கூடிய, அதாவது ஒரு வீட்டுக்குள்ளே நல்லது நடக்கணும், சந்தோஷப்படணும், இறைவன் அருள் இருக்கணும், சொத்து சுகம் கிடைக்கணும், வீடு மனை கிடைக்கணும், அல்லது பிள்ளைகள் நல்லா படிக்கணும், பணம் சம்பாதிக்கணும், இப்படிங்கிற எல்லாம் இருந்தால் தான் ஒரு குடும்பத்தில் சந்தோஷம். இப்படிப்பட்ட அனுகூலங்களை கொடுக்கக்கூடிய குரு பகவான் உச்சபலம் பெற்று உங்கள் ராசியை பார்க்க துவங்குகிறார். அப்போ உங்கள் ராசியை பார்வை குரு பார்வையில் வந்துட்டதுனால இப்போ இவர் சார் வந்து நிறைய உதாரணங்களை சொல்கிறாரு. எனக்கு ஆசை அப்படி ஒன்று சொல்லி பார்ப்போன்ட்டு. இப்போ எப்படின்னா, அந்த குரு பகவான் இவரை ராசியை பார்க்கறதுனால உங்களோட வயது இப்போ ஒரு 30 வயசு இருந்ததுன்னா உங்களோட வயதில் மூத்தவர்கள், நீங்கள் யாரிடமிருந்து எவைகளெல்லாம் கற்றுக்கொண்டீர்கள், யாரை ரோல் மாடலாக எடுத்துக்கிட்டீங்க, இப்படிப்பட்டவங்க மூலமாக உங்களோட வாழ்க்கை பாதை மாற்றங்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். இது விருச்சகத்துக்கு பொருத்தமாக இருக்கும். அதுலேயும் குறிப்பாக கேட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இதை அவசியம் பயன்படுத்தி பார்க்கலாம். இதே போல் இன்னொரு விஷயம் சொல்லணும் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த குரு பகவான் அங்கிருந்து கொண்டு 3ஆம் இடத்தை பார்க்கின்ற காரணத்தால் உங்களுடைய சோம்பேறித்தனங்கள் குறைஞ்சு போயிடும். இப்போ வந்து அவர் தனஸ்தானத்தை பார்த்துட்டு இருக்கிறாரு. இந்த தனஸ்தானத்தை பார்ப்பதை விட குரு பெயர்ச்சிக்கு பிற்பாடு வரக்கூடிய காலம் 3ஆம் இடத்தை பார்க்கின்ற போது சோம்பேறித்தனம் குறைஞ்சு முயற்சிகளின் பங்கு அதிகமாகும். அப்போ தீவிரமாக உழைச்சி முன்னுக்கு போகிற வாய்ப்புகளை கொடுத்துரும். அதே போல் வீட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா சுப செய்திகள், சுபகாரியங்கள், நல் வாழ்க்கை சம்பந்தப்பட்ட உயர்வுகள் இதெல்லாம் கட்டாயமாக இவங்களுக்கு நிச்சயமாக வரும். குறிப்பாக படிக்கிற பிள்ளைகளுக்கு, அதுவும் உயர்கல்விகள் கற்கக்கூடிய கல்லூரிக்கு போகிறவங்க, வெளிநாட்டில் போய் படிக்கிறவங்க, இந்த புதுசு புதுசாக பரீட்சை எழுதி அடுத்த துறைக்கு போகிறவங்க, இவங்க எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா நிச்சயமாக இந்த வருஷத்தில் அவங்க நினைத்ததை சாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏராளமாக இருக்கிறத பார்க்கலாம். வீட்டுக்குள்ள நோய் நொடிகளெல்லாம் கொஞ்சம் குறையும். ஒரே ஒரு விஷயம் சொல்லணும் ஜாக்கிரதைக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, மிட் பாயிண்டில் ராகு கேது அமர்ந்திருக்கிறார்கள். 4ஆம் இடத்துலையும் 10ஆம் இடத்துலையும் ராகு கேது இருக்கிறதுனால படிக்காத பேப்பரில் கையெழுத்து போடக்கூடாது, தெரியாதவர்களுக்கு வாக்குறுதிகள் கொடுக்கக்கூடாது, தெரியாத இடங்களில் இது எனக்கு தெரியும்னு தம்பட்டம் அடிக்கக்கூடாது. இவைகளெல்லாம் சற்று கட்டுப்படுத்தி கொண்டு இடம் பொருள் ஏவலுக்கு தகுந்தபடி வாழ கற்றுக்கொண்டால் நிச்சயம் 2026 விருச்சகத்திற்கு மிக சிறப்பாகவே இருக்கும்.